தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. TVK இவங்க தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதிகளில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கான பதில் இல்லாமல் ஓகே இந்த சவுத் சைடில் அதிகமாக இருக்காங்க போல் இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா அங்கே ஒரு ட்விஸ்ட்டுங்க. இதை பற்றியும் விஜய் அவரோட ஸ்பீச்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஏய் விஜய், வீட்டு விட்டு வெளியே வா. நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார், ராத்திரியில் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது சார். சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
தேர்தல் நெருங்குது அப்படின்னாலே கருத்து கணிப்புகள் நிறைய வெளியாகிட்டு இருக்குமா, நிறைய பேர் பண்ணுவாங்க. இதை பிரபலமான ஊடகங்கள், பத்திரிகைகள் இப்படி களத்தில் பல பேரோட இணைஞ்சு பண்ணுவாங்க. கருத்து கணிப்பை பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, சும்மா மேம்போக்காக பண்ணி முடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஊடகத்துறையில் இருக்க எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் பரிச்சயம் நினைக்கிறேன். கரெக்டாக பண்ணுறது என்னென்னா, அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு ஸ்பாட் விசிட் பண்ணி அங்கே இருக்க மக்கள்கிட்ட பேசி அதுக்கப்புறம் குறிப்புகளை எடுக்கிறது பர்ஃபெக்டான கருத்து கணிப்பு முடிவாக இருக்கும். ஆனால் எத்தனை அது போல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் கலந்துக்கிட்டு தான் நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த போலியான பல விஷயங்கள் கருத்து கணிப்பாக வரும்போதே நம்ம அதை பார்த்து பார்த்து கரெக்டான விஷயம் வெளியே வரும்போதும் ஏதோ அது மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு ஈஸியாக கடந்து போயிடுவோம். இது மாதிரி தான் நிறைய கருத்து கணிப்புகளை ஒரு ஒரு தேர்தலப்போ பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்பயும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாதுங்க. திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் கடுமையான போட்டி இருக்குன்றத கிட்டத்தட்ட எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் இப்போதைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நெக் டு நெக் போகுன்றாங்க. அதாவது திமுக ஒரு 40% ஒரு தொகுதியில் ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னா ஏடிஎம்கே ஒரு 38 வரைக்கும் கிட்ட போவாங்க. இன்னும் சில தொகுதிகளில் ஏடிஎம்கே ஒரு 40%னா டிஎம்கே ஒரு 39 வரைக்கும் கூட போவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகளில். இப்போ சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு முடிவு வெளியாக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் டிவிகே இந்த மற்ற மாவட்டங்களோட கம்பேர் பண்ணுறப்ப ஒரு படி மேலே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னா ஒரு சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு கூட டிவிகேக்கு இருக்குன்றாங்க. ப்ரோ, விஜய் அவர்கள் நிற்கிற தொகுதியில் ஆப்வியஸாக அவர் ஜெயிக்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான். ஏன்னா தலைவர்ன்ற வகையில் அவருக்கான வாய்ப்பு அதிகம். மற்றவங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் மக்களை பெரிய ரிஸ்க்கு அந்த பார்ட்டியை பொறுத்த வரைக்கும். சென்னையில் டிஎம்கே ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கலான்ற மாதிரியும் ஏடிஎம்கே செகண்ட் பிளேஸில் ஃபாலோ ஆகலான்ற மாதிரியும் மூணாவது இடத்த டிவிகே பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேங்க் சார்ந்தும் நாம கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வேளச்சேரி இப்போ கடைசியாக வெளியாக இருக்க கருத்து கணிப்பு முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேளச்சேரியில் டிவிகேவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்றாங்க. அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே விட டிவிகேக்கு வெற்றி வாய்ப்பு அந்த தொகுதியில் பிரகாசமாக. இது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, IT companies ஃபுல்லாக சுற்றி இருக்கா, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா? ஸோ அவங்களோட அபிமானத்தை விஜய் அவர்கள் ஏற்கனவே ஈர்த்தாச்சு. ஸோ இவர் இந்த காலத்தில் மட்டும் போட்டி இட்டார் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசம்னு கருத்து கணிப்பு முடிவு இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஜஸ்ட் இந்த கருத்து கணிப்பு முடிவை வச்சு விஜய் அவர்கள் முடிவு பண்ண மாட்டாங்களா? அவர் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நின்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசம்னு நீங்கள் நினைக்கிறீங்க மக்களே? அப்படி இல்லையா ப்ரோ, இவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிச்சிருவார் ப்ரோ அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? Okay right. கடந்த 2024 வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி தாவேக்கான்ற இந்த கட்சி உதயமாச்சா தமிழக வெற்றி கழகம். இப்போ அந்த கட்சி 2 வருஷத்தை பூர்த்தி பண்ணி 3ஆம் ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்காங்க. இந்த 3ஆம் ஆண்டு கட்சி தொடக்க விழா இருக்குல்ல, இது பனையூர்ல இருக்க கட்சி ஆஃபீஸில் வெகு விமர்சையாக நடந்துச்சு. அங்கே வந்திருந்த விஜய் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதிலும் ஸ்பெசிஃபிக்காக டிவிகேவால் மட்டும்தான் டிஎம்கேவை வீழ்த்த முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு உங்களை தான் நம்பி இருக்கு டிவிகேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விஜய் அவர்கள் ஸ்டேஜிலே முன் வச்சிருந்தாங்க. விஜய் அவர்கள் என்னென்னலாம் பேசினாங்க அப்படின்றத இப்போ முழுக்க முழுக்க பாருங்க.
நம்ம கட்சியினுடைய இரண்டாவது ஆண்டு விழா, அதாவது தேர்ட் இயரோட தொடக்க விழா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக நம்ம வளர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களால் தான். ப்ளஸ் நம்மளை நேசிக்கிற கோடிக்கணக்கான மக்களும் தான் அதுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு காரணம். நீங்கள் தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். உங்களை நம்பி தான் நானும் நம்ம கட்சியும் இருக்கிறோம். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, இது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும், நம்ம கட்சியில் இருக்கிற தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும், இந்த கட்சியினுடைய ஒரு தலைமை தொண்டனான என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா? 1977 ஜூன் மாதம்னு நினைக்கிறேன். ஜூன் மாதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதில் பேசும்போது சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன். அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பித்த இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார். அதே மாதிரி 2017க்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய நிலைமையை பற்றி யோசித்து பார்த்த நம்ம தமிழக மக்கள், காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில், அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு தமிழக மக்கள் கண்ணீர் வடிச்சாங்க. இன்னைக்கு இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் தமிழக வெற்றிக் கழகம். இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுனால கண்டிப்பாக சில பேர் கொந்தளிப்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா கொந்தளிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே. புரிஞ்சுங்களா அவங்களுக்கு? ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ, ஏன் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட சட்டசபையில் கூட ஏதோ ஒரு நடிகர் கட்சி வந்திருக்குதான், ஏதோ ஒரு புதிய கட்சி வந்திருக்குது, புரட்சி தலைவர்னு ஒருத்தர் வந்து, இப்படியெல்லாம் கேலியும் கிண்டலுமா. அதனால் யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அப்படி தான் நாம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கூட இந்த விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குது, எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது தெரியுமா? 52லேருந்து 72 வரைக்கும் அந்த 20 இயர்ஸ் திமுகவில் இருந்த ஒரு அரசியல் அனுபவம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? விஜய்க்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குதுன்னு கேட்டால் அதே வாய் தான் அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து, அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர், கவர்ச்சியை மட்டுமே நம்பி இருக்கிறவர், அட்டக்கத்தி, வாய் விளம்பர வள்ளல், இவருக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது, நிருபர்களை சந்திக்க மாட்டார், டெல்லியை பகச்சிக்க மாட்டார், மேலே இருந்து அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, அப்படி இப்படின்னு சொன்னதும் அதே வாய் தான். அதனால் எம்ஜிஆர் அவர்களை மட்டும் இல்லை, அவருடைய தொண்டர்களை கூட விட்டு வைக்கலை. அது என்னது, இந்த பளபளப்பு ஜொலி ஜொலிப்பா ஜொலி ஜொலிப்பை பார்த்தா பல்லிழிப்பவங்க, இப்படியெல்லாம் கிண்டலும் கேலியுமா. இது எல்லாம் மக்கள் ஒரு மாதிரி சைலண்ட்டாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த அரசியலில் பழந்துன்னு கொட்டை போட்ட அனுபவசாலிங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே அந்த கோட்டை கோட்டைன்றது ஒரு பகல் கனவாகவே மாறிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. 77 மாதிரியே இப்போவும் அந்த அறுத பழைய தேஞ்சி போன துருபிடிச்சி போன நஞ்சு போன அதே அந்த பழைய வெப்பனையும் இப்போவும் கையில் எடுக்கிறாங்க. அதனால் my dear gentleman, டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் டெக்னிக்கையாவது கொஞ்சம் மாற்றுங்க பாஸ்.
காமராஜர் அவர்களையும் விட்டு வைக்கல. அவருக்கு இலக்கியம்னா என்ன தெரியும்? அவர் மாபெரும் புலவர், அந்த புலவர் இந்த புலவர்னு அவரை பற்றியும் கிண்டலும் கேலியுமா. அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி யார் எதிர்த்து நின்னாலும் அவங்கள கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. ஸோ இப்படி நம்ம அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அட்ராசிட்டியை பற்றி நம்ம எடுத்து சொன்னால், அவங்க பண்ணுற அந்த ஊழலை பற்றி தான் நம்ம எடுத்து சொன்னால், முக்கியமாக நாம் அதை எடுத்து சொன்னால் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பவளவிழா பாப்பாவுக்கு வேற என்ன தெரியும்? பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும். அதுக்காக நாம் அவங்க பண்ணுற தப்பெல்லாம் சொல்லாமல் வெளியே சொல்லாமல் இருக்க முடியுமா? சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை தவிர யார் அவங்கள ஏற்று நின்று கேள்வி கேட்கறது? யாருக்கு அந்த தில்லு இருக்குது? மக்களோட ஒரே பிரதிநிதி நாம் மட்டும்தான். ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பார்? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. அடுத்து இந்த என்னப்பா அடுத்து இந்த சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
அடுத்து இந்த மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்கிறாங்களே, சரி அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதில் மாபெரும் மக்கள் சக்தியாக நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையை தானேப்பா சொன்னேன். ஸோ இப்படி எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும், நம்ம டிவிகேவால் மட்டும்தான் முடியும். ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது. அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு. ஸோ இப்படி பேசினா உடனே இவரு நான் சினிமாவா இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நான் சினிமா விட்டாலும் நீங்கள் சினிமா விட மாட்டேங்கிறீங்களேப்பா. அப்புறம் இன்னொரு ஒரு ரீசெண்டாக அந்த ஒரு விஷயம் போயிட்டுருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு.
அதில் நிறைய பேர் உண்மையான கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க, அதையும் நான் தப்பு சொல்லலை. சில பேர் கடுப்பில் விட்ட கணிப்பாகவும் இருக்குது, அதையும் நான் தப்பு சொல்லலை. இந்த கடுப்பில் விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு அது ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னா ரப்பர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்து பாருங்கள், அதே ரிசல்ட் தான் வரும். இது என்னப்பா லாஜிக்கு, அது எப்படி எல்லார் வீட்லேயும் டிவிக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன். நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார், ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட கட்சிக்கு அவங்களோட கட்சிக்காரங்க சில பேர் பண்ணுற அட்ராசிட்டி, ஒரு சில மந்திரிகள் பண்ணுற சில அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்து ராத்திரியில் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கூட இருக்குது. அப்படி இருக்கிற அவர் என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்போ அவர்கிட்ட போய், சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான். தூக்கத்துல இப்படி டப்புன்னு எழுப்பி கேட்டா டப்புன்னு உண்மையை போட்டு உடைச்சிருவாங்க. அதுக்கு சொன்ன அப்படி இருக்கிற இந்த நிலைமையில டிவிக்கே வந்து சிட்டியில தான் இருக்குது, டவுன்ல தான் இருக்குது, வில்லேஜ் சைட்லலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சில டெஸ்டெல்லாம் பண்ணி பாருங்க, தெரியும். விசில் சின்னம் போகாத ஊரே இல்லை. விசில் சின்னம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் டிவிக்கே இருக்குதுன்னு அர்த்தம். என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், அண்ணன், தம்பிகள் டிவிகேக்கு ஓட்டு போடுறத யாராலையும் தடுக்க முடியாது. ரத்த சொந்தமா நம்மளை நினைக்கிற நம்மளோட வகையறாக்களை எந்த கட்சியாலையும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்கவே முடியாது.
நான் ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுதான் கள நிலவரம், கள யதார்த்தமும் இதுதான். தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் TVK தான் மக்களோட ஒரே ஆப்ஷன். Otherwise no diversion. இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம TVK தான்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் நம்மளுடைய தோழர்கள் அதை மனசில் நல்லா ஏற்றிக்கிட்டு இன்னும் இன்னும் ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றியம், நகரம், பேரூர், பகுதி, கிளை எல்லா இடத்துலையும் அந்த பூத்து பூத்தாக அந்த நம்மளுடைய வேட்பாளர்களுக்கு ஒற்றுமையாக இருந்து வேலை செய்யுங்க. நமக்கு மாபெரும் கூட்டணியான மாபெரும் மக்கள் சக்தியான குடும்பம் குடும்பமாக நம்மளோட இருக்கிறாங்க. இன்னொன்று அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றதெல்லாம் மக்களோட சேர்ந்து நான் பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டோட அரசியலில் the whistle blower is TVK. நம்ம மக்கள் இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும். எப்படி தெரிச்சு ஓடணும்? அன்னைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில TVK ஆளும் கட்சியா எழும். உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சென்னைக்கு வெளியில், it means சென்னையில் மட்டும் டிவிக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இல்லாமல் மற்ற மாவட்டங்கள், குறிப்பாக மப்சல் சைடில் அதிகமாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்க மேம்போக்கா சரி நம்ம கண்டிப்பாக வெற்றி பெற்றுடுவோன்ற எண்ணத்தில் மட்டுமே இருந்தாங்கனாக்கா சென்னையை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும், மற்ற இடங்களை பற்றி கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உதயசூரியன், ரெட்டை இலை, இந்த ரெண்டு சின்னங்கள் தான் பெரும்பாலும் கிராம மக்களுக்கு பரிச்சயமான சின்னம். எந்த வேட்பாளர் அப்படின்றதையும் தாண்டி இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணுன்ற மாதிரி தான் பல பேரும் போவாங்க. அவங்கள ஃபுல்லாக ஈர்க்க டிவிகே என்ன ஸ்ட்ராட்டஜியை வகுத்திருக்காங்க? இதுதான் பில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஸோ டிவிகேக்கான ஒரு கைண்ட் அட்வைஸ் பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு தாண்டி வெளியே அவங்களோட அரசியலை நீட்சியாக கொண்டு போகணும். அது சார்ந்த நகர்வுகள் இதுக்கப்புறம் இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.